கொரியர் போட்டு விடுங்கள் அக்கா. ஓகே ஓகே அக்ஷயா சிஸ்டர், செஞ்சிடலாம் விடுங்க. ஹாய் ரேஸ்மிலா சிஸ்டர், வாருங்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? உங்களுக்கு டைம் அங்கே என்ன ஆகிட்டுருக்கு? ஸோ எனக்கு தெரிஞ்சு நைட்டு அந்த நைட்டு 1:30க்கு மேலே இருக்கும், அந்த மாதிரி டைமாக இருக்கும். ஏன் சிஸ்டர்? ஹாய் என் அன்பு தங்கை, எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கேன். சாப்பிட்டியா? தம்பி அண்ணா எல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்கோம் Resmila sister. Thank you so much. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? நேற்று லைவ் இல்லை போல், போடலை சதீஷ் அண்ணா. நேற்று நான் லைவ் போடலை, போடலான்னு பார்த்தேன், பட் ஆனால் டைம் கிடைக்கல. சூப்பராக இருக்குது தங்கம். Thank you so much Resmila sister. Hi வாங்க, welcome. லைவ்ல இருக்கவங்க ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நியூவாக வரங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ அப்போ தான் ரெகுலராக போடுற லைவ் அண்ட் Shorts எதுனாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, வாருங்கள். விவேக் அண்ணா வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? என்ன பண்ணுறீங்க? நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நான் வீட்டில் சும்மா தாங்க இருக்கேன். ஹவுஸ் ஒய்ஃப், பேபி இருக்காங்க, 1.5 வயசு பேபி, சும்மா தான் இருக்கேன். ஸோ ஆனால் பியூட்டிஷியன் அண்ட் ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கேன். இப்போதைக்கு சும்மா தான் இருக்கேன். நீங்கள் மதிய வணக்கம், சாப்பிட்டாச்சா? வாங்க வைரம் அண்ணா, மதிய வணக்கம். எப்படி இருக்கீங்க அண்ணா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? ஆமாம் பாப்பா, இப்போ தான் எனக்கு நைட் 1:30 முடிஞ்சிருச்சு. இப்போ எனக்கு 1 ஏஎம்டா. Okay okay sister, okay. Cute smile, thank you so much Vivek அண்ணா. நான் தூங்க போகிறேன் பாப்பா. ஓகே ஓகே ரெஸ்னா சிஸ்டர், போய் ரெஸ்ட் எடுங்க. பட்டாளம் மூவியில் வர மாதிரி ஸ்கூல் பெல், பெரிய பெல் வேண்டும். அப்படிங்களா? கொரியர் போட்டுடலாம் விடுங்க அக்ஷயா சிஸ்டர். எனக்கு வேலையே நேரமாச்சு, நான் லைக் போட்டு கிளம்புறேன். அடுத்த லைவில் பார்ப்போம். ஓகே ஓகே வைரம் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா லைவ் வந்ததுக்கு. Thank you so much. வீட்டில் இருக்கிறது ஒன்றும் சும்மா இல்லை, எவ்வளோ வேலை இருக்கும். அப்பா நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களே கிருபாகரன் அண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. பெண்கள் வீட்டில் இருந்தால் சும்மா இல்லைன்னு நீங்கள் நல்லா புரிஞ்சிருக்கீங்க. ரியலி கிரேட் அண்ணா. நிறையா பேர் வீட்டில் இருந்தால் வீட்டில் சும்மா தானே இருக்கா, சும்மா தானே இருக்கா அப்படின்னு தான் பேர் வரும். நீங்கள் நேற்று, ஐயோ என்ன கண்ணு கலங்குது.
நீங்கள் நேற்று உண்ட ராஜா விருந்திற்கு 2 நாட்கள் லீவ் போடுவீர்கள் என்று நினைக்கிறேன். ஓ, நேற்று சாப்பிட்ட சாப்பாடுக்கு நான் 2 நாள் லீவ் போடுவேன் சரிங்களா? இல்லை இல்லை, ஒரு நாள் தான் லீவ் விட்டேன். ஹாய் குயின் குட்டி வாருங்கள், welcome. Hi அக்கா, ஹாய் welcome. அப்போ தான் அந்த பெல் அடிக்கும்போது சவுண்டு வேற லெவலில் இருக்கும். கரெக்டாக சொன்னீங்க அக்ஷர் சிஸ்டர், கரெக்டு தான். ஹாய் பாரதி அண்ணா வாருங்கள், welcome அண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன ஸ்பெஷல் டுடே? ஹாய் தங்கம்மா, எப்படி இருக்காடா? மச்சான் தம்பி எல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க பாரதி அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? தங்கம் என்னாச்சு கலங்குற? பாரதி அண்ணா ஒன்றும் இல்லை அண்ணா, ஒரு மாதிரி லைட்டாக கண்ணு கலங்குச்சு, வேற ஒன்றும் இல்லை. என்னாச்சுங்க கண்ணில்? இல்லை இல்லை அண்ணா, ஒரு மாதிரி டக்குன்னு தும்மல் வர மாதிரி இருந்துச்சா, அதனால கண்ணு கலங்குச்சு. ஹாய் வாங்க மகி ஃப்ரெண்ட். ஹாய் சேச்சி, ஹாய் welcome. எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க மகி? நல்லா இருக்காங்களா? வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டீங்களா? Anand Gaya Trichy, okay done சொல்கிறீங்க. Thank you so much. How are you சேச்சி? ஃபைன் மகி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ என்ன பண்ணுறீங்க? எங்கே இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா சேச்சி? நான் சாப்பிட்டேன் மகி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன்டா தங்கம், இப்பதான் சாப்பிட்டு முடித்தேன். நீ சாப்பிட்டியாடாமா? இப்பதான் சாப்பிட்டு முடித்தேன். ஓகே ஓகே அண்ணா, நானும் சாப்பிட்டேன் அண்ணா. சாப்பிட்டு தான் லைவ் ஸ்டார்ட் பண்ணேன் அண்ணா.